கருணாகரசூரீந்திர குருவர்ய பதாம்புஜாம் நவநீதநட்டோத்தம்சாம் குருபங்கி ஸ்ரீயன்னுமஹ. திவ்ய தேச வைபவம் ஆறாவது திவ்ய தேசம் திருப்பேர் நகர் அல்லது அப்பக்கூடத்தான் என்று சொல்லுவார்கள். கடந்த 5 வாரங்களாக ஆசுகவி சார்வபௌம ஸ்ரீநிதி சுவாமி இயற்றிய திவ்யதேச வைபவஸ்துதியின் அடிப்படையில் திருவரங்கம், திரு உறையூர், திருக்கரம்பனூர், திருவெள்ளரை மற்றும் திரு அன்பில் க்ஷேத்திரங்களின் மகிமைகளை பார்த்தோம். இன்றைய தினம் அப்பக்கூடத்தான் எனும் க்ஷேத்திரத்தின் மகிமையை பார்ப்போம். ஆசுகவி சுவாமி இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தபொழுது எம்பெருமானை பார்த்து 2 ஸ்லோகங்கள் சொல்லி மங்களாசாசனம் செய்கிறார். அந்த ஸ்லோகங்கள் என்ன அப்படிங்கிறதை பார்ப்போம். முதல் ஸ்லோகம், லக்ஷ்மீ நாம புரே பணீந்திர சயனஹ பஷ்யன் பிரதீச்சீம் திசம் ஸ்பிருஷ்டாபூபகடः சுவர்ணசரிதா சைந்திரேண தீர்த்தேன ச தேவ்யா சேந்திரயா ததா கமலயா சைந்திரே விமானோத்தமே திருஷ்டசக்திசுதோபமன்யுநயனைஹ ந சம்பதே சக்ஷுஷாம். இந்த க்ஷேத்திரத்துக்கு திருப்பேர் என்று பேர். அதை தான் சுவாமி முதல் பதமாக வைக்கிறார் ஸ்லோகத்திலே. லக்ஷ்மி நாம புரே, திருவின்புறம், திருப்பேர், திருவினால் பேர் பெற்ற க்ஷேத்திரமாம் இது. ஸ்தல புராணம் சொல்லுகிறது, லக்ஷ்மி தேவி இவ்விடத்திலே எம்பெருமானுக்காக தவம் கிடந்தாள் என்று. அவளுக்கு இறங்கி இவ்விடத்திலே சயன திருக்கோலத்திலே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான். அதுதான் அடுத்த வார்த்தை, லக்ஷ்மி நாமபுரே பணீந்திர சயனஹா. பணீந்திரன் என்பது ஆதிசேஷனை குறிக்கும். அந்த ஆதிசேஷன் மீது புஜங்க சயனமாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறான். எங்கே நோக்கி சேவை சாதிக்கிறான்? பஷ்யன் பிரதீச்சீம் திசம், பிரதீச்சி திசையை பார்த்து மேற்கு நோக்கி சேவை சாதிக்கிறான் அப்படிங்கிறார் சுவாமி. இந்த எம்பெருமானுக்கு ஒரு விசேஷம் உண்டு. என்ன விசேஷம்? எம்பெருமானுடைய வலது திருக்கரத்தின் கீழே ஒரு குடம் இருக்கும். அந்த குடம் நிறைய அப்பம் இருக்கும். அதனால தான் இவருக்கு அப்பக்கூடத்தான்னு பேரு. எம்பெருமானுக்கு அப்பக்கூடத்தான் அப்படிங்கிற பேர் இருக்கிறதுனாலேயே க்ஷேத்திரத்துக்கும் அதே பேரே வந்து விடுகிறது. அதுதான் சொல்லுகிறார் சுவாமி, ஸ்பிருஷ்டாபூபகடா, அபூபகடம், அப்பக்கூடத்தை, அப்ப கொடத்தை தன் வலது கையிலே உடையவர் இந்த எம்பெருமான் அப்படின்னு சொன்னார். அடுத்தது சொல்லுகிறார், இந்த க்ஷேத்திரத்திலே இருக்கும் புண்ணிய தீர்த்தங்கள் எவை? சுவர்ண சரிதா சைந்திரேண தீர்த்தேன ச.
சுவர்ண சரித் என்பது பொன்னி நதியை குறிக்கும். சுவர்ணமாய் இருக்கக்கூடிய நதி பொன்னி நதி. பொன்னி அப்படின்னு காவேரிக்கு பெயர். இந்த க்ஷேத்திரத்திலே கொள்ளிடம் நதி இருக்கிறது. கொள்ளிடமும் காவேரியினுடைய ஒரு அங்கம்தான். அதனால சுவர்ண சரித் என்பதனால் கொள்ளிடத்தையே குறிக்கிறார் இவ்விடத்துல சுவாமி. அந்த சுவர்ண சரித்தினால், சுவர்ண சரிதா இந்த தேசம் சூழப்பட்டது. அதே போல ச இந்திரேண தீர்த்தேன ச, இந்திர தீர்த்தத்தினாலும் இந்த தேசம் சூழப்பட்டது என்று சொல்லுகிறார். அடுத்தது தாயாரனுடைய திருநாமம் சொல்லுகிறார். தேவ்யா சேந்திரயா ததா கமலயா. இந்த தேசத்துல இரண்டு தாயார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்திரா மற்றும் கமலா. தேவ்யாச்ச இந்திரயா ததா கமலயா. கமலை என்கிற தாயாரினாலும் இந்திரா என்கிற தாயாரினாலும் இந்த க்ஷேத்திரம் விளங்குகிறது என்கிறார் சுவாமி. அடுத்தது விமானத்தை பற்றி சொல்லுகிறார். சைந்திரே விமானோத்தமே ச இந்திரே விமான உத்தமே. உத்தமமான விமானம் இந்திர விமானம் என்று பெயர் கொண்டது இந்த க்ஷேத்திரத்திலே நாம் காண முடியும். ஆக இந்த க்ஷேத்திரம் அழகாக விளங்குகிறது, இதனால் விளங்குகிறது, இதனால் விளங்குகிறது அப்படின்னு மூன்றாவது வேற்றுமையை வைத்தே சொல்லுகிறார் சுவாமி எல்லா இடத்திலேயும். என்ன சொல்லுகிறார்? சுவர்ண சரிதா சைந்திரேண தீர்த்தேன ச தேவ்யா சேந்திரயா கமலயா ச இந்திரே விமானோத்தமே என்று சொல்லுகிறார். அதாவது சுவர்ண சரித்தினால், பொன்னி நதியினால், கொள்ளிடம் நதியினால், இந்திர தீர்த்தத்தினால், இந்திரா என்கிற தாயாரினால், கமலா என்கிற தாயாரினால் இந்த க்ஷேத்திரம் அழகிய இந்திர விமானத்துடன் விளங்குகிறது என்று சொன்னார். சரி, இந்த க்ஷேத்திரத்திலே யார் யாருக்கு பிரத்யக்ஷமாக இருந்தான் எம்பெருமான்? நாலாவது வரியிலே சொல்லுகிறார். திருஷ்ட சக்தி சுதோபமன்யு நயனைஹி நசம்பதே சக்ஷுஷாம். இந்த ஊர்ல சக்தி சுதனுக்கும் உபமன்யுவுக்கும் பிரத்யக்ஷம் எம்பெருமான். அவர்களுக்கு எப்படி பிரத்யக்ஷமாக இருந்தானோ அதே போல இன்றும் நமக்கு அற்புதமாய் சேவை சாதித்து கொண்டிருக்கிறான். நகா சம்பதே சக்ஷுஷாம், நம்மளுடைய சக்ஷுக்களுக்கும் நம்மளுடைய கண்களுக்கும் சம்பத்தாக விளங்குகிறான் எம்பெருமான் அப்படின்னு சொல்றார் சுவாமி. சரி, சக்தி சுதன் என்றால் யாரு, உபமன்யு என்பவர் யார் அப்படின்னு கேட்டா ஸ்தல புராணம் இதற்கெல்லாம் பதில் சொல்லும். சக்தி சுதன் என்றால் பராசர மகரிஷி, சக்தி மகரிஷியினுடைய பிள்ளை பராசரர். அந்த பராசர மகரிஷிக்கு இவ்விடத்தில் எம்பெருமான் பிரத்யட்சமாக சேவை சாதித்தான். அதே போல உபமன்யு என்று ஒரு சூரிய வம்ச ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு இந்த எம்பெருமான் சேவை சாதித்து பேரருள் புரிந்தான். அது என்ன கதை அப்படின்னு கேட்டா, ஒரு சமயம் இந்த உபமன்யு அப்படிங்கிற ராஜா வேட்டையாடிண்டே வந்தான். அப்பொழுது ஒரு மதம் பிடிச்ச யானை காட்டுல ஓடின்னு இருந்தது. அந்த யானையை தொடர்ந்து இந்த உபமன்யு குதிரை மேலே வந்தான். யானையானது ஒரு குளத்துக்குள்ள இறங்கித்து. அந்த குளத்தை நோக்கி இந்த உபமன்யு பல பாணங்களை செலுத்தினான். எப்படியாவது அந்த யானையை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவனுடைய எண்ணம். ஆனால் யானையை தாக்கின பாணங்கள் யானையை மட்டும் தாக்காமல் அந்த குளத்துல தீர்த்தமாடின்றிருந்த இன்னொரு பிராமணனையும் சேர்த்து தாக்கித்து. அதனால அறியாமல் உபமன்யு பிரம்மஹத்தி பாப்பத்துக்கு ஆளாயிட்டான். ஒரு பிராமணனை ஹத்தி பண்ணிவிட்டான், கொன்னுட்டான். அதனால பெரிய பாபம் நேர்ந்தது. இந்த பாப்பத்திலிருந்து என்ன பண்ணா பிராயஷ்சித்தம் கிடைக்கும் அப்படின்னு மிகவும் மனம் வருந்தி க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக அலைந்தான் உபமன்யு. அப்பொழுது ஒரு மகரிஷி அவனுக்கு உபதேசம் செய்தார். திருப்பேர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துக்கு போய் அங்க 100,000 பிராமணோத்தமர்களுக்கு போஜனம் செய்விக்க வேண்டியது அப்படின்னு நியமித்தார். உபமன்யுவும் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து சேர்ந்தான். விருந்துக்கு ஏற்பாடெல்லாம் செய்தான். ஏற்பாடான பிறகு திடீர்னு ஒரு முதியவர் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தார். அந்த முதியவர் தனக்கு ரொம்ப பசியாக இருக்கு அப்படின்னு சொன்னார். சரின்னு உபச்சாரம் பண்ணி உபமன்யு உக்காத்தி வச்சான். அவர் சாப்பிட ஆரம்பிச்சார். சாப்பிட்றார் சாப்பிட்றார். 100,000 பேருக்கு செய்து வைத்த போஜனம் அனைத்தையும் விழுங்கி விட்டார் இந்த முதியவர். அப்படி விழுங்கிய பிறகும் தனக்கு வயரே ரொம்பல அப்படின்னு வேற சொன்னாராம் ராஜாவினிடத்தில். உபமன்யுவுக்கு ஒன்றும் புரியலை. என்னடா பண்றது, இப்படி வந்த அதிதி மன சந்தோஷம் நிறைவு இல்லாமல் போனால் இன்னும்னா பாபம் நேரும், இது என்னடா கஷ்டகாலம் அப்படின்னு நினச்சி வந்த முதியவரிடத்திலேயே அடிபணிஞ்சி கை குவிச்சு இன்னும் என்ன கொடுத்தால் தேவரீருடைய பசி தீரும் அப்படின்னு கேட்டானாம். அப்பொழுது வந்தவர் தனக்கு அப்பம் வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். அந்த அப்பத்தை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் தானே சொல்லி கொடுத்தாராம். அவர் சொல்லி கொடுத்தபடி இந்த உபமன்யு ஒரு குடம் நிறைய அப்பம் தயாரித்து அவருக்கு கொண்டு போய் சமர்ப்பித்தான். அதிலிருந்து ஒரே ஒரு அப்பத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டு வந்த முதியவர் தான் யார் அப்படிங்கிறத காண்பித்து கொடுத்தாராம். தான் தான் எம்பெருமான், சாட்சாத் அந்த க்ஷேத்திரத்திலே பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமான் தானேதான் முதியவர் வேஷத்திலே வந்தேன் அப்படின்னு காண்பித்து கொடுத்தாராம். இந்த அப்பம் உன் மூலமாக எனக்கு வேண்டுமாக இருந்தது பக்தா, இதையே நான் உகப்பேன் அப்படின்னு சொல்லி அன்று முதல் அந்த அப்ப குடத்துடனே உடனேயே சேவை சாதிக்கிறான் இந்த க்ஷேத்திரத்திலே எம்பெருமான். இப்படி பிரத்யக்ஷமாக உபமன்யுவுக்காக வந்து அப்பக்கூடத்தானாக விளங்கினான் எம்பெருமான். இன்றும் நமக்கும் அந்த அப்ப பிரசாதம் கிடைக்கும்படியாக அனுகிரகித்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத சுவாமி ரொம்ப அழகாக இந்த வரியிலே சொல்லுகிறார். திருஷ்ட சக்தி சுதோபமன்யு நயனைஹி நகா சம்பதே சக்ஷுஷாம். எப்படி அன்று உபமன்யுவுக்கு சேவை சாதித்து அனுகிரகித்தாரோ அப்படியே இன்றும் நம் கண்களும் பார்த்து சேவிக்கும்படியாக அப்ப குடத்துடனேயே சேவை சாதிக்கிறான் எம்பெருமான் என்று சொன்னார். அடுத்த ஸ்லோகம் கீத ஸ்ரீ பரகால பட்ட ஷடஜித் ஸ்ரீபக்தி சாரோத்தமைஹி அப்பால் ரங்கநிதீஹயஸ்ச கதிதः சர்வை ஜனே சாதரம் க்ஷேத்ரே கோயிலடீதி சாதி மஹிதே வித்யோததே தாதிருஷः ஸ்வாமீ ஸ்வம் ஷடகோபசூரிமுச்சிதம் காலம் பிரதீக்ஷ்யாவிதா. அற்புதமான ஸ்லோகம். எந்த எந்த ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்தார்கள் இந்த க்ஷேத்திரத்தை என்று கேட்டால் 4 ஆழ்வார்கள். முதல்ல ஸ்ரீ பரகாலன் திருமங்கை ஆழ்வார், அடுத்தது பட்ட என்ற சொல்லினால் பட்டநாதனான பெரியாழ்வாரை குறிக்கிறார், அடுத்தது ஷடஜித் என்கிற நம்மாழ்வார், நான்காவது ஸ்ரீ பக்திசாரன் என்று சொல்லக்கூடிய திருமழிசை ஆழ்வார். ஸ்ரீ பரகால பட்ட ஷடஜித் ஸ்ரீ பக்தி சாரோத்தமைஹி. இது எப்படி சொல்லுகிறார் அப்படின்னு கேட்டால் சின்னவாள்லேருந்து பெரியவா வரைக்கும் போயிருக்கார். திருமங்கையாழ்வார், அதுக்கப்புறம் பெரியாழ்வார், அதுக்கப்புறம் நம்மாழ்வார், அதுக்கப்புறம் திருமழிசை ஆழ்வார். குரோனலாஜிக்கல் ஆர்டரில் ரிவர்ஸில் போயிருக்கார் இவ்விடத்துல சுவாமி. அடுத்த வரியில சொல்றார், அப்பால் ரங்கன் இதீஹ இதி இஹ. இந்த எம்பெருமானுக்கு அப்பால் ரங்கன் அப்படின்னு ஒரு திருநாமம் தமிழ். என்ன காரணம்னு கேட்டால் இந்த க்ஷேத்திரமானது பஞ்சரங்க க்ஷேத்திரங்கள்ல ஒன்றாக ஆகும். 5 ரங்க க்ஷேத்திரங்கள் உண்டாம். அது என்ன என்ன க்ஷேத்திரங்கள்னு கேட்டால் ஆதிரங்கம் அப்படின்னு சொல்லப்படுவது ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படிங்கிற க்ஷேத்திரம், மைசூர் அப்படின்னு நம்மளாம் சொல்கிறோம் இப்போ. அது ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்னு கொண்டாடப்படுகிறது. அடுத்தது இந்த க்ஷேத்திரம் அப்பாலரங்கம் அப்படிங்கிற க்ஷேத்திரம். அப்பாலரங்கம்னா மைசூருக்கு அப்புறமாக, ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு அப்புறமாக, ஆதிரங்கத்துக்கு அப்புறமாக ஏற்பட்ட க்ஷேத்திரம் அப்பாலரங்கம், திருப்பேர் நகர் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது மத்தியரங்கம், அதாவது திருவரங்கம். முதல்ல நாம் பார்த்த திவ்ய தேசம் நடுவிலே இருக்கக்கூடிய ரங்க க்ஷேத்திரமும் மத்தியரங்கமாக விளங்கும் க்ஷேத்திரமும் அதுவே மத்தியரங்கம் ஸ்ரீரங்கம்.
அடுத்தது சதுர்த்த ரங்கம், நான்காவது ரங்கம் எது அப்படின்னு கேட்டால் அதுதான் திருக்குடந்தையாகிற க்ஷேத்திரம், கும்பகோணம். ஐந்தாவது பஞ்சரங்கம் என்று கொண்டாடப்படும் திருவிந்தளூர் அப்படிங்கிற க்ஷேத்திரம், மாயவரம் அப்படின்னு இப்பொழுது சொல்லுவோம். அங்கே இருக்கக்கூடிய திவ்யதேசமான திருவிந்தளூர் ஐந்தாவது ரங்கமாக ஆகும். ஆக இந்த பஞ்சரங்க க்ஷேத்திரங்களிலே இந்த ரங்கத்துக்கு அப்பால ரங்கம்னு பேரு. அதனால இந்த எம்பெருமானுக்கு அப்பால் ரங்கன் அப்படின்னு பேர். அதை சுவாமி அந்த தமிழ் சொல்லையே சம்ஸ்கிருத ஸ்லோகத்தில் வச்சு பாடுறார். அப்பால் ரங்கன் இதி இஹ யஹா கதிதஹா சர்வை ஜனை சாதரம். ரொம்ப ஆதரத்துடன் எல்லாரும் இந்த எம்பெருமானை அப்பால் ரங்கன் அப்படின்னு அழைப்பார்களாம். இந்த க்ஷேத்திரத்துக்கு இன்னொரு அழகான பேரும் உண்டு. அது என்னன்னு கேட்டால் கோயிலடி. அந்த கோயிலடிங்கிற தமிழ் சொல்லையும் அப்படியே வைக்கிறார் ஸ்லோகத்தில் சுவாமி. க்ஷேத்ரே கோயிலடி திச்சாதி மஹிதே வித்யோததே தாதிருஷா. இந்த க்ஷேத்திரமானது கோயிலடி என்று பெயர் கொண்டது. இந்த க்ஷேத்திரத்திலே எம்பெருமான் அந்த பேருக்கு ஏத்தா மாதிரி விளங்குகிறார். வித்யோததே தாதிருஷா அப்படிங்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, இந்த க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கத்துக்கு ரொம்பவும் அருகில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். ஸ்ரீரங்க க்ஷேத்திரத்துக்கு கோயில் கோயில்னு பேரு. இந்த க்ஷேத்திரத்திலேருந்து ஒரு அடி எடுத்து வச்சா கோயில் வந்துடும் அப்படின்னு சொல்லுவார்களாம் அந்த காலத்தில். ஒரு அடினா வெறும் ஒரு அடின்னு நினச்சிக்க கூடாது, சில கிலோமீட்டர்கள் இருக்கலாம். ஆனால் ரங்க க்ஷேத்திரம் அப்படிங்கிற அர்த்தத்தில் மீதி எல்லா ரங்கங்களை விடவும் இந்த ரங்கமானது மத்திய ரங்கத்துக்கு கோயிலுக்கு மிகவும் அருகில் இருக்கிறது. அதனால இந்த க்ஷேத்திரத்துக்கு கோயிலடி அப்படின்னு பேர் வந்துதான். கோயிலடி அப்படின்னு பேர் இருக்கிறதுனால அந்த கோயிலில் எப்படி எம்பெருமான் இருப்பாரோ அதே மாதிரி காட்சி அளிக்கிறார் சயன திருக்கோலத்திலே இங்கே எம்பெருமான். அதனால அந்த பெருமைக்கு ஏத்தாப்புல இங்கே இருக்கிறார். வித்யோதத்தே தாதிருஷா அப்படின்னு அழகாக கொண்டாடுகிறார் சுவாமி. கோயிலடி அப்படிங்கிற க்ஷேத்திர திருநாமத்தையும் இந்த ஸ்லோகத்தின் மூலமே சொன்னார். கடைசி வரியில அற்புதமான ஒரு விஷயத்தை சாதிக்கிறார் சுவாமி. என்ன சொல்றார்னா, சுவாமி ஸ்வம் ஷடகோபசூரி முச்சிதம் காலம் பிரதீக்ஷ்யாவிதா. இந்த க்ஷேத்திரத்துல நம்மாழ்வாருக்கு மிகவும் ஈடுபாடு ஜாஸ்தி. இந்த க்ஷேத்திரத்தை பற்றி ஒரு பதிகம் பாடுறார் திருவாய்மொழியிலே. அது எந்த பதிகம்னு கேட்டால் 10ஆம் பத்து 8ஆம் தசகம், 8வது பதிகம் முழுக்க திருப்பேருக்கே. அதில் ஒரு பாசுரத்தில் சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டால், இன்று என்னை பொருளாக்கி தன்னை என்னுள் வைத்தான், அன்று என்னை புறம் போக புணர்த்தது என் செய்வான் அப்படின்னு கேட்கிறார். இது நாமெல்லாம் சகஜமாக கேட்கக்கூடிய கேள்வி. ஆழ்வார் கேட்கிறார், இன்னைக்கு என்னை ஒரு பொருளாக்கி தன்னை என்னுள் வைத்தான், எம்பெருமான் எனக்குள்ளே குடிக்கொண்டான், எம்பெருமானுடைய எண்ணங்கள் என் மனதிலே வந்தது, ஆனால் முன்னாடி இப்படி இல்லையே, அன்று என்னை புறம் போக புணர்த்தது என் செய்வான், என்ன காரணத்தினால அன்னைக்கு என்னை எங்கேயோ போக விட்டுட்டான் அப்படின்னு கேட்டதுக்கு இந்த எம்பெருமான் பதில் சொன்னார், ஆழ்வீர், அது உச்சிதமான காலம் எப்போ இருக்கோ அப்பொழுதுதான் நடக்கும், இப்பொழுது உச்சிதமான காலம் வந்தது அப்படின்னு சொன்னாராம். அதையே சுவாமி சொல்றார், சுவாமி ஸ்வம் ஷடகோப சூரி உச்சிதம் காலம் பிரதீக்ஷாவிதா, தகுந்த காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் உமக்கு அனுகிரகம் செய்ய அப்படிங்கிறார். எம்பெருமான் நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்யறதுக்கு காத்துன்னு இருக்கார். ஏதாவது ஒரு சுகிருதத்தை ஊட்டி அதனால நமக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி அதனால் தனக்கு சமீபத்திலே இழுத்துக்கொள்ள எம்பெருமான் முயற்சிச்சுண்டே தான் இருக்கான். ஆனால் அதையெல்லாம் வேண்டாம்னு புறம் போய் தவிர்த்து தடுத்து பாப்பங்களையே செய்ய சம்சாரிகளாகிற நாம் முயன்று கொண்டே இருக்கிறோம். அப்படி செய்யாமல் எம்பெருமானுடைய ஆனுகூல்யத்துக்கு நாம் வழிவகுத்து கொடுத்தால் அவசியம் அவனுடைய அனுகிரகமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு காண்பித்து கொடுக்கக்கூடிய அற்புத பாசுரம் ஆழ்வார் இந்த க்ஷேத்திரத்துக்கு அமைத்தார். எம்பெருமானும் அவருக்கு பதில் அளித்ததாக பூர்வாச்சாரியர்கள் எல்லாம் வியாக்கியானம் செய்வார்கள். மேலும் இந்த திருவாய்மொழியினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த திவ்யதேசத்து எம்பெருமான் தன் உடைமை பொருளை கைவிட முடியாமல் எப்படியாவது காப்பாற்றிய ஆக வேண்டும் அப்படின்னு தன்னுடைய சுவாமித்துவத்தை காண்பித்து கொடுக்கிறாராம். அதனால இந்த நான்காவது வரியில சுவாமி அப்படிங்கிற சப்தத்தையும் பிரயோகம் பண்ணியிருக்கிறார் இவ்விடத்துல ஆசுகவி சார்வபௌம ஸ்ரீநிதி சுவாமி. இப்படி இந்த 10ஆம் 10 8ஆம் தசகத்தினுடைய பொருள் அனைத்தையும் சுருக்கி ஒரே வரியில அழகாக வைக்கிறார் சுவாமி. சுவாமி ஸ்வம் ஷடகோபசூரி முச்சிதம் காலம் பிரதீக்ஷாவிதா என்கிற சொற்களினால் அழகான திருப்பேர் நகர் திவ்யதேசத்தின் தகவல்களை இன்று அறிந்தோம். அடுத்த வாரம் அடுத்த திவ்யதேசத்துடன் சந்திப்போம்.